ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். பிப்ரவரி மாதமாகி இந்த இரண்டாவது மாதத்திலும் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தந்தருளி அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதத்தின் 28 நாட்களையும் உங்களுக்கு ஆசீர்வதித்து தந்தருளுவாராக. இந்த நாளுக்குரிய, அதாவது இந்த மாதத்துக்குரிய ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் உபாகமத்தின் புத்தகம் 31வது அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். ஆம் பிரியமானவர்களே, உயர்வும் மேன்மையும் அடையப்போகிற ஒரு நல்ல மாதத்துக்குள்ளே நீங்கள் பிரவேசித்திருக்கிறீர்கள். இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோட கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இது யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தெரியுமா? இந்த வாக்குத்தத்தம் மோசே என்கிற தேவனுடைய மனிதன் மூலமாக யோசுவா என்கிற மிகப்பெரிய மேன்மை அடைய போகிற ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். யோசுவா ஒரு உண்மையுள்ள தேவ மனிதன், மோசேயின் பணிவிடைக்காரனாக இருந்தான். உத்தமமாய் தேவனை பின்பற்றின மனிதன். உண்மையும் உத்தமமும் அவன் வாழ்க்கையிலே காணப்பட்டது. பொறுமையோடு இருந்தவன், தாழ்மையோடு இருந்தவன். திடீரென்று ஆண்டவர் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வை கட்டளையிடுகிறார். அந்த உயர்வை சந்திப்பதற்கு, அவனை பலப்படுத்துவதற்காக மோசேயின் மூலமாய் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் தான் இது. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் பெற்ற வாக்குத்தத்தத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி இந்த வருஷத்தை அவருடைய வாக்குத்தத்தத்தோடு நீங்கள் ஆரம்பித்தீர்கள். இந்த இரண்டாவது மாதத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், நான் உங்கள் முன்னே போவேன், நான் உங்கள் கூட இருப்பேன், நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மிகப்பெரிய பதவியை அடைய போகிற யோசுவாவுக்கு தைரியமூட்டுகிற, உற்சாகமூட்டுகிற வார்த்தைகள் தான் இவைகள். ஒருவேளை இந்த மாதத்திலே மிகப்பெரிய ஒரு பொறுப்பை தேவன் உங்களுக்கு கொடுக்க இருக்கலாம்.
அந்த பொறுப்பை நீங்கள் சுமப்பதற்கு அல்லது அதை செயல்படுத்துவதற்கு உங்களை பலப்படுத்துகிற இந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாக இந்த மாதத்தின் 28 நாட்களிலும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆம் பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தின் ஆழத்தை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். அவர் முன்னே செல்லும் பொழுது என்ன நடக்கும்? அவர் முன்னே செல்லும் பொழுது என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அன்று மோசேக்கு சொன்னாரே, அதே வார்த்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஒரு தெய்வீக சமாதானத்தை இந்த மாதத்திலே தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் முன்னே போகும்போது நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி, வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பால்களை முறித்து, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. ஏசாயா 45:2 முதல் சில வசனங்களை நீங்கள் வாசிக்கும்போது இந்த வாக்குத்தத்தத்தை அதில் காணலாம். ஆம், உங்களுக்கு முன்னே செல்லுகிறவர் கோணலை செவ்வையாக்கி உங்களுக்கு வைத்திருக்கிற, உங்கள் கண்களுக்கு மறைவாய் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தந்தருளப் போகிறார். ஆண்டவர் முன்னே செல்லும் பொழுது தடைகள் எல்லாம் நீங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்லும் பொழுது அவர் உங்களை வழிகாட்டி வழி நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பாதையிலே கடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு முன்பாக பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் அவர் முன்பாக சென்றாராம். அவர்களுக்கு வழிகாட்டவும் வழி நடத்தவும் தேவன் முன் சென்றார். இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்லுகிறபடியினாலே நிச்சயம் உங்களுக்கு சமாதானம், நிச்சயம் உங்களுடைய நன்மைகளை நீங்கள் புசிப்பீர்கள், நிச்சயம் தடைகள் யாவும் நீங்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே உங்களுக்கு வழிகாட்டி உங்களை வழி நடத்துவார். இரண்டாவதாக ஆண்டவர் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தில் வெளிப்படுத்துகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆம், ஆண்டவர் கூட இருக்கும்போது எல்லா விதத்திலும் ஒரு புது பலனை அடைவீர்கள். பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று ஏசாயா 41:10 சொல்லப்பட்ட வண்ணமாக பலப்படுத்துவார், சகாயம் பண்ணுவார், நீதியின் வலது கரத்தினாலே உங்களை தாங்குவார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறபடினாலே நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்கள். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தானாம். ஏன் தெரியுமா? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். நீங்களும் இந்த மாதத்திலே விருத்தி அடைவீர்கள். மாத்திரமல்ல பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் செய்கிற யாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அவன் செய்கிற யாவற்றையும் வாய்க்க பண்ணினார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அப்படியே தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடும்படி உங்கள் பிரயாசங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன் சத்துருவும் உன்னிடத்திலே சமாதானமாக வரும்படி செய்வேன். அந்த ஈசாக்கோடு கூட இருந்து அவனுக்கு எதிரானவர்கள், அவனை துரத்தினவர்கள், பகைத்தவர்கள் அவனோடு உடன்படிக்கை செய்து கொள்ள எப்படி அவர்களை ஆண்டவர் கொண்டு வந்தாரோ உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வரப்போகிறது. ஒரு உயர்வை சந்திக்க போகிற நீங்கள் முன்னே போகிறவராக, கூட இருக்கிறவராக ஆண்டவரை காணப்போகிறீர்கள். மட்டுமல்ல, ஆண்டவர் உறுதிப்படுத்தி சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் யோசுவாவுக்கு சொன்ன இந்த வார்த்தை அவனுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறிற்று. ஆண்டவர் சொன்ன ஒரு நல்வார்த்தையும் தவறி போகவில்லை. உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே நிறைவேறும். நீங்கள் ஒரு உயர்வை காணப்போகிறீர்கள், ஒரு மேன்மையை காணப்போகிறீர்கள். அந்த மேன்மையான உயர்வுக்கு உங்களை கர்த்தர் வழி நடத்தப் போகிறார். அவர் முன்னே போவார், அவர் கூட இருப்பார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். மிகப்பெரிய உயர்வை சகல ஜனங்களுக்கு முன்பாக அன்று யோசுவாவை உயர்த்தினது போல தேவன் இந்த மாதத்திலே உங்களை மேன்மையான உயர்வுக்கு நேராய் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அன்று எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக யோசுவாவை உயர்த்தி மேன்மைப்படுத்தினீரே, அதை போல உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதம் முழுவதிலும் மேன்மையான பாதையிலே அவர்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். முன்னே செல்லுவீராக, கூட இருப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருந்து அவர்கள் பயப்படாமலும் கலங்காமலும் கர்த்தர் பாதுகாத்து இந்த மாதம் முழுவதிலும் கர்த்தர் நடத்துவீராக. அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் முன்னே போவார், அவர் உங்கள் கூட இருப்பார். ஆமேன்.